தை பிறந்தால் வழி பிறக்கும். துலாம் ராசிக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ராசி அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெறும் காலகட்டம் இது. சுக்கிரன் குருவோட வீட்லையும் குரு சுக்கிரனோட வீட்டுக்கும் பரிமாற்றம் ஏற்படுது. இது யோக நிலையாக தான் இருக்குதுங்க. துலாமுக்கு ஒரு நல்ல நிலையை ஏற்படுத்தக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் குருவோட வீட்டுக்கும் குரு சுக்கிரனோட வீட்டுக்கும் மாறுறாங்க. மாறும் பொழுது உங்களுக்கு நல்ல அமைப்பே ஏற்படுது. போல ராசிக்கு 3ஆம் இடத்தில் புதன், 4ஆம் இடத்தில் சூரியன், 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனியும் சுக்கிரனும் ஒன்றா அமர்ந்திருக்காங்க. 6ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்தில் குரு வக்ர நிவர்த்தி ஆகி உட்கார்ந்துருக்காருங்க. இவர் வக்ரமா உட்கார்ந்துருக்காரு. 8ஆம் இடத்துல குரு வக்ரமா உட்கார்ந்துருக்காரு. ராசிக்கு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் வக்ரம் அடைஞ்சு அதே மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காரு. 12ஆம் இடம் அயன சயன போக ஸ்தானத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கார். இது விரயஸ்தானமும் இதுல இருக்கிறதுனால கொஞ்சம் விரயம் ஏற்படுவதற்கான ஒரு காலகட்டம் இது. இந்த அடிப்படையிலேயே தை மாதம் முழுவதும் உங்களுக்கு ராசியில இந்த கிரக நிலை தான் இருக்குது. இப்படி இருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு நேரமாக இருக்குது. இந்த தை மாதம் முழுக்கவே உங்களுக்கு ஒரு அற்புதமாக தாங்க இருக்குது. நல்லா இருக்கக்கூடிய ராசி நட்சத்திரம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு தை மாதம் அற்புத பலன்களையே உங்களுக்கு உங்களுடைய கிரகங்கள் அருளுது. அதே போல் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனியும் சுக்கிரனும் இருக்கிறதும் ரொம்ப சிறப்பு தாங்க. இதனால் உங்களுக்கு அனைத்து விதத்திலையும் பொருளாதார முன்னேற்றமாக இருக்கலாம், தொழில் வளர்ச்சியாக இருக்கலாம், உடல்நிலை இவ்வளோ நாள் கொஞ்சம் உடம்பு கிடம்பு சரியில்லாமல் இருக்கிறீங்கன்னா இப்போ எல்லாமே சரியாயிடும். உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். சனி பகவானை போல கொடுப்பதும் யாரும் இல்லை, கெடுப்பதும் யாரும் இல்லைன்ற மாதிரி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. உங்களுக்கு எல்லாமே புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது சனி பகவான் அத்தனை அருளையும் அருள்கிறார் உங்களுக்கு. இவ்வளவு நாள் தடைப்பட்டு கொண்டிருந்த வேலைகள் அனைத்துமே இப்போ சரியாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இப்போ வீடு கட்டிகிட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் கட்ட முடியாமல் நிற்கிது அப்படின்னா இந்த முறை உங்களுக்கு கட்டி முடித்து கிரகப்பிரவேசமே பண்ணிடுவீங்க. அதே போல் புதிதாக தொழில் ஏதோ ஆரம்பிக்கலாமா வேணாமான்னு ஒரு சின்ன தயக்கத்தில் இருப்பீங்க. அது உங்களுக்கு தெரிந்த தொழிலாக இருந்தால் தைரியமாக ஆரம்பிங்க. வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. அதில் பலன்கள் ஜாஸ்தி, லாபம் அதிகரிக்கும், தொழிலில் சிறப்பாக இருக்குது. 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் வக்ரம் அடைஞ்சிருக்கிறது இன்னும் சிறப்பு தாங்க. தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்குது. உடல்நிலையில தான் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்க வேண்டிய அமைப்பு இருக்குது. அதுவும் இவ்வளோ நாள் இருந்துக்கிட்டு வந்தது இருக்காதுங்க. சின்னதாக ஏதாவது இருந்தால் உடனடியாக அதை பார்த்துக்கோங்க. ஒன்றும் பயப்பட தேவையில்ல. சரியாகக்கூடிய காலகட்டத்தில் தான் நீங்கள் இருக்கிறீங்க.
பெண்களுக்கு அதே போல் அற்புதமாக இருக்குதுங்க. எங்கேயாவது போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த முறை நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா ஊருக்கு போயிட்டு வந்துடலாம். அதே போல் பொருள் வாங்கணும், நகை வாங்கணும்னு முடிவு பண்ணி இருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கான அதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொன் பொருள் சேர்க்கையான அமோகம் இருக்குது. அது எதனாலன்னா சுக்கிரன் வந்து உச்சம் பெறும் காலகட்டம் இல்லைங்களா? சுக்கிரன் உச்சம் பெற்றாலே பொன் பொருள் சேர்க்கை நிச்சயமாக அமையும். துலாம் ராசிக்கு அது அமோகமாக இருக்கிறதுனால நீங்கள் இப்போ வந்து நகை வாங்கணும் அப்படின்னு ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இந்த வாட்டி நீங்கள் வாங்கிடுவீங்க. அது தன்னால் உங்களுக்கு சேர்ந்துடும். கடன் இவ்வளவு நாள் இருந்த கடன் வந்து கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பொருளாதார மாற்றம் ஏற்படுது இல்லைங்களா? இப்போ கடனை அடைக்கலாம். ஓரளவுக்கு உங்களால் மேலே வர முடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கடனை அடைச்சிட்டு நீங்கள் வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கடன் அடைச்சிட்டாலே உங்களுக்கு வெற்றி தானே. பொன் பொருள் சேருதோ இல்லையோ, கடனை மட்டும் கொடுத்துட்டு நம்ம வெளியே வந்தாலே நமக்கு அப்புறம் வரக்கூடிய அத்தனை லாபமும் வந்து நம்மளோட தான் இருக்கும். ஏன்னா சம்பாரித்து சம்பாரித்து வரக்கூடிய லாபங்களை நாம் கடனுக்கும் கடனோட வட்டிக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கும் பொழுது என்னதான் இருந்து நமக்கு நிறைய நற்பலன் கிடைத்தாலுமே அது ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையை தான் ஏற்படுத்திகிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ அதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் கடன் அடைக்கணும்னா இந்த சூழ்நிலையில் அடைச்சிடலாம். ஈஸியாக அடைக்கக்கூடிய காலகட்டம் இதுங்க. வெற்றிக்கு மேல் வெற்றி சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிறது ரொம்ப சிறப்புங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ இருக்கக்கூடிய நல்ல பலன்களை குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது இன்னும் அது சிறப்பாக ஆகிடும். உங்களுக்கு இன்னும் வெற்றி உங்களுக்கு ஜாஸ்தியாக கிடைக்கும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை 10:30 12 ராகுகாலம் இருக்கு இல்லைங்களா? போயிட்டு ஒரு அம்மன் கோவிலில் ஒரு நெய் தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு வாங்க, ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா சுக்கிரனோட அம்சம் வந்து அம்மன். அதனால அம்மன் கோவிலில் போயிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து விட்டு வார்கள். அதேமாதிரி வாசனை மலர்கள் அம்மனுக்கு சாத்தலாம், ரொம்ப சிறப்புங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு இன்னும் நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும். அதே போல் வெண்பொங்கல் நீங்கள் வந்து சாமிக்கு நெய்வேத்தியம் கொடுத்துட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கும் பிரசாதமாக கொடுக்கலாம். இதுவும் ரொம்ப சிறப்புங்க. சுக்கிரனுக்கு பிடித்தது வந்து வெண்பொங்கல். அதனால் அதை செய்து வைத்து படைத்துட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க, வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கும் கொடுங்க. இதெல்லாம் ரொம்ப அன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை அதை செய்யும் பொழுது முழு பலன் நமக்கு வந்து சேர்ந்துடும். அதே போல் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்புங்க. காமாட்சி அம்மனை இப்போ வழிபட்டுட்டு வாங்க, உங்களுக்கு எல்லா பலனும் நற்பலனே கிடைக்கும். அப்படி போக முடியாதவர்கள் காமாட்சி அம்மன் படத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தொடர்ந்து பண்ணுங்க, இன்னும் சிறப்பு ஜாஸ்தியாக இருக்குதுங்க. அதை செய்யும் பொழுது உங்களுக்கே ஒரு மாற்றம் தெரியும். நல்ல பலன்களை உங்களுக்கு அருளும் பொழுது உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும் பொழுது மனதில் ஒரு உற்சாகம் ஏற்படும். வாழ்க்கையில் இவ்வளவு நாள் ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே அது ஒரு சந்தோஷமான அமைப்பை ஏற்படுத்தும் பொழுது உங்கள் முகத்தில் ஒரு வசீகரம் ஏற்படும்.
12ஆம் இடத்தில் கேது இருக்கிறது மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் விரயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது பொன் பொருட்கள் சேர்ந்தாலுமே அதுவும் ஒரு விரயம் தானே. இப்போ நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னும் போது அது நற்பலன் விரயமாக ஆகிறது. அதனால் அதெல்லாம் தைரியமாக பண்ணலாம். இதெல்லாம் செய்யாமல் நான் சேமித்து வைக்கிறேன், நான் வந்து வட்டிக்கு விட போகிறேன் அப்படின்லாம் ஏதாவது பண்ணீங்கன்னா அது வேறு விதமாக போயிடும். முடிஞ்ச வரைக்கும் உங்களோட தேவைகளை நிறைவேற்றி கொள்ளும் காலம் இது. அதனால் உங்கள் தேவைகளை மட்டும் இதில் நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கோங்க. அதுக்கும் மேலே இதெல்லாம் இது என்னோட தொழில் இதாங்க, நான் ஃபைனான்ஸ் தாங்க பண்ணுறேன்னா கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக பண்ணுங்க. ஏன்னா விரயஸ்தானத்தில் கேது அமர்ந்துக்கிட்டு ஏதாவது தேவையில்லாத செலவுகளை, தீய செலவுகளை இழுத்து விட்டுட்டாங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாக போயிடும். அதனால் பார்த்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக கொடுங்க. குடுக்கல் வாங்கல் செய்யும் பொழுது கணக்கு வழக்குகளை சுத்தமாக வச்சுக்கோங்க. அதே போல் அவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா ஒரு சின்ன பேப்பரில் வந்து கையெழுத்து வாங்கி வச்சுக்கோங்க. சாதாரணமாக நம்பிக்கையாக தானே இருக்கிறாங்க அப்படின்லாம் கொடுக்காதீங்க. ஏன்னா விரயஸ்தானம் அப்படி இருக்கிறதுனால இந்த பணம் போச்சுன்னா திருப்பி வராமல் கூட போகலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. தை மாதம் முழுக்கவே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இந்த சிறப்பான விஷயங்கள் தாங்க இந்த 12 மாதங்களுக்கும் உங்களுக்கு எடுத்துகிட்டு போகிற காலகட்டம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. இதில் எல்லாத்தையும் அமைப்பாக ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு பயப்படாமல் மற்ற காலங்களை நீங்கள் நகர்த்திக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் முடிந்த அளவுக்கு செய்யும் வேலையை கொஞ்சம் யோசித்து மட்டும் செஞ்சால் போதும், மீதி எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை. அதே போல் உற்றார் உறவினர்களிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அவங்க வந்து உங்களுக்கு நல்லதே சொன்னாலும் அது சரியா தவறா அப்படின்னு கேட்டு ஆலோசனை பண்ணிவிட்டு அந்த வேலையை நீங்கள் செய்யுங்க. அவங்க சொல்லிட்டாங்க நம்ம இதை செய்வோம்னு செஞ்சுட்டா அதில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பக்கத்தில் இருக்கிறவங்க சரியாக தான் சொல்கிறாங்களா, நமக்கு சரியான வழியை தான் காமிக்கிறாங்களான்னு சொல்லிட்டு யோசிங்க. இல்லையா அதை காதுலயே வாங்கிக்காதீங்க. உங்களோட சிந்தனைகளை மட்டும் வைத்து ஒரு செயலை செய்யுங்க, அது ரொம்ப சிறப்பு. திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்போ பெண் பார்த்துட்டு இருக்கீங்களோ இல்லை மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு திருமணம் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தைரியமாக இறங்கி செய்யலாம். குழந்தை பாக்கியம் உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எந்த விதத்துலையும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இவ்வளவு நாள் தடைப்பட்ட காரியங்களும் சிறப்பாக முடிஞ்சிரும். படிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து நல்லா படிப்பாங்க. இந்த மாதம் முழுக்க இல்லை, இந்த வருஷம் முழுக்கவே அவங்களுக்கு நல்லா தான் இருக்குது. நல்ல படிப்பில் வந்து வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கல்வி செல்வம் நல்லா சிறப்பாக இருக்குதுங்க. துலாம் ராசிக்கு தைரியமாக எந்த படிப்பை எடுத்து படித்தாலுமே வெற்றி நிச்சயம் உங்களுக்கு தாங்க. அலுவலகத்தில் வேலை செய்வர்களுக்கு ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வாட்டி உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். அதோட இன்க்ரிமெண்ட்டும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் துணிஞ்சு ப்ரமோஷன் கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கோங்க. வேறு ஊருக்கு மாற சொன்னாலும் மாறிக்கோங்க. ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதும் நல்லது தானே இல்லையா? போயிட்டு வாங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்க போகுது. அப்புறம் எதுக்கு நம்ம வந்து வேண்டான்னு அதை தடுப்பானே? எது வந்தாலும் ஏற்றுக்கோங்க. ஏற்றுக்கிட்டு அதன்படி செயல்படுங்க. வெற்றி உங்களுக்கானதாகவே இருக்குது.
வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ரொம்ப சிறப்பு. அவங்கக்கிட்ட பேசுங்க. பேசினாலே போதுங்க. நீங்கள் ஒன்றும் பெருசாக எதுவும் செய்ய தேவையில்ல. என்னம்மா சாப்பிட்டியா, என்னப்பா சாப்பிட்டீங்களான்னு ஒரு வார்த்தை கேளுங்க. அதுவே உங்களுக்கு நற்பலன். அவங்களோட அருள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. அதனால் அவங்கக்கிட்ட ஒரு சுமூகமான உறவுகளை ஏற்படுத்திக்கோங்க. சிறப்பாக இருக்குதுங்க. வெற்றி மேல் வெற்றி உண்டாகும். இந்த தை மாதம் துலா ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்குது, சிறப்பாக தாங்க இருக்குது. இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு எப்படி இதை நாம் வந்து சரியாக போகணுன்றதை முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கான வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதத்தை நீங்கள் நல்லபடியாக எல்லாத்தையும் நீங்கள் வந்து செய்துக்கோங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் எல்லா அருளும் எல்லா நேர்மறை ஆற்றல்களும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.